ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிற நிதியெல்லாம் எடுத்து வேறு வேலைக்கு பயன்படுத்துறாங்க. நீங்க ஊராட்சி நிதிகளை எடுத்து வேறு திட்டத்துக்கு பயன்படுத்தினா அந்த ஊராட்சி இருக்கிற மக்களுக்கு எப்படி அடிப்படை தேவைகள் நிறைவேற்ற முடியும்? குடிநீர் வசதி கொடுக்கணும், சாலை வசதி கொடுக்கணும், தெருவிளக்கு செய்யணும், கழிவு நீர் வெளியேற்றணும், குப்பை அகற்ற வேண்டும். இதற்காக நிதி தேவை. இப்படி வரி போட்டு அந்த நிதியை சேமிக்கின்ற ஊராட்சி இருக்கிற நிதி எடுத்து வேறு பணிக்கு இவர் செலவழிக்கிறாங்க. இது மக்களை வஞ்சிக்கின்ற செயல். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இப்படிப்பட்ட செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுவரை எத்தனையோ அரசாங்கம் வந்திருக்குது. எந்த அரசாங்கமும் உள்ளாட்சி நிதி எடுத்து வேறு பணிக்கு செயல்படுத்தியது கிடையாது. ஆனால் விடியா திமுக அரசாங்கம் இன்றைக்கு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்வதற்காக இருக்கின்ற ஊராட்சி நிதி, ஊராட்சி ஒன்றிய நிதி எடுத்து வேறு பணிக்கு செலவு செய்வது எந்த விதத்தில் நியாயம்? எப்படி மக்களுக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும்? இதை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை கொண்டு வந்தோம். அந்த திட்டங்கள், பெரும்பாலான திட்டங்களை இந்த அரசு ரத்து பண்ணிவிட்டது. திருமண உதவி திட்டம் இருபத்தி ஏழாயிரம் ஐம்பதாயிரம் தாலிக்கு தங்கம் ஒரு சவரன் இன்னைக்கு எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு பவுன் விற்கிது. ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்கள் திருமண வயது எட்டுகின்ற பொழுது அவருடைய குடும்ப சூழ்நிலை, பொருளாதாரம் பிரச்சனை, அதனால் திருமணம் தடைபடுகிறது. மாண்பு அம்மாவில் எண்ணினார்கள், இப்படி ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்ணுக்கு உரிய நேரத்தில் திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக திருமண உதவி திட்டம் இருபத்தி ஏழு ஐம்பதாயிரம் தாலிக்கு தங்க கொடுப்பதாக அறிவித்தார்கள். அதை அண்ணா திமுக அரசு செயல்படுத்தியது. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற வரை பனிரெண்டு லட்சம் குடும்பத்தை வாழ வைத்தோம்.